வணக்கம். இன்சூரன்ஸ் இன்னைக்கு எப்படி வீட்டில் வந்துட்டு பிள்ளை பிடிக்கிறவங்களாம் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி பிள்ளைங்களை எல்லாம் பயமுறுத்தி வைப்போமோ, இன்னைக்கு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வந்துட்டாங்க, அவங்கள பார்த்தாக்க புள்ள பிடிக்கிறவங்க வர மாதிரி ஓடி ஒளியிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களும் அவங்க அவங்களுடைய சம்பளத்துக்காக வேற பார்க்குறாங்க, அது வேற விஷயம். ஆனால் நம்ம குடும்பத்தின் நலன் கருதி நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த திட்டமிடலை அமைக்கிறதுக்கு ஒருத்தர் வராரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தாங்க. ஏன்னா சூதாடி பணத்தை இழப்பவனை விட இறக்கும்போது இன்சூரன்ஸ் இல்லாமல் இறப்பவனே தன் குடும்பத்திற்கு அதிக துரோகம் செய்கின்றான். தள்ளாடும் வயது வரும் முன்பு நம் குடும்பத்திற்கான காப்பீடு எடுப்பது மிக முக்கியம். ஏனெனில் தள்ளாடும் வயதில் தனித்து விடப்பட்டாலும் தளராமல் தன்னம்பிக்கையுடன் தன் மானத்தோடு வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமா அவங்க குடும்பத்திற்கான இன்சூரன்ஸை எடுத்திருப்பாங்க. சொல்லுங்க, ஓ இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா எங்க குடும்பத்திற்கான காப்பீடை நான் உறுதிப்படுத்த போறேன். அப்ப நீங்க?